ஹிமாச்சல பிரதேசத்தின் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள பாலூர்காட் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒரு தனியார் பஸ் சிக்கியது. இதில் பதினெட்டு பேர் மரணமடைந்தனர், பலர் காயமடைந்தனர். இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
சென்னையில் விசிக தலைவர் திருமாவளவன் சென்ற கார் ஒரு வழக்கறிஞர் பைக் மீது மோதியதால் தகராறு ஏற்பட்டது. திருமாவளவன் காரில் வந்தவர்கள் வழக்கறிஞரை கடுமையாக தாக்கினர். தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை இது குறித்த வீடியோவை வெளியிட்டு கண்டித்துள்ளார்.
சென்னையில் விசிக தலைவர் திருமாவளவன் சென்ற காரில் இருந்தவர்களால் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புகாரை ஏற்க போலீசார் மறுப்பதாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
நீட் தேர்வில் முறைகேடு செய்து திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த மாணவி மற்றும் அவருக்கு உதவி செய்த அவரது பெற்றோரை திண்டுக்கல் போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல் அருகே பெரிய பள்ளப்பட்டியில் தனது வீட்டின் எதிரே உள்ள மரத்தடியில் சீட்டு விளையாடியவர்கள் மீது மகேந்திரன் என்பவர் ஆசிட் வீசியதில் நான்கு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. மருத்துவமனையில் அவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். போலீசார் விசாரிக்கின்றனர். கரூர் கூட்ட நெரிசலில் இறந்த ரெட்டிப்பாளையம் அரசு பள்ளி மாணவிகள் பழனியம்மாள் மற்றும் கோகிலாவின் உருவப்படங்களுக்கு அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். கரூர் சம்பவத்தில் தமிழக அரசின் விசாரணை அமைப்புகள் விசாரித்தால் உண்மை வெளிவராது என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார்.
கோவை அவிநாசி சாலையில் கோல்ட்வின்ஸ் முதல் உப்பிலிப்பாளையம் வரை பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றோரு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய மேம்பாலத்தை வரும் அக்டோபர் ஒன்பதில் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜு என்பவருக்கு மேக்குடி பகுதியில் வீட்டு மனைகள் உள்ளன. அதை அளந்து தருவதற்கு சர்வேயர் அருண் ராஜுவிடம் ஒன்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும்போது கைது செய்யப்பட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் என கடந்த ஜூன் மாதம் கணித்திருந்த நிலையில் தற்போது உயர்ந்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் எழுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி பிரதமர் மோடி தொலைபேசியில் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். புடினின் இந்திய வருகையை ஆவலுடன் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். துணை ஜனாதிபதியும் ராஜ்யசபா தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணன் ராஜ்யசபாவில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து பேசினார். ராஜ்யசபா கூட்டங்களை நடத்துவது குறித்து அவர்கள் கலந்துரையாடினர். இந்திய ராணுவத்தில் கௌரவ அதிகாரியாக உள்ள நடிகர் மோகன்லாலின் சமூக பங்களிப்புகள் மற்றும் ராணுவ படைகளுடன் அவருக்குள்ள தொடர்புகள் ஆகியவற்றுக்காக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி இன்று நேரில் அழைத்து பாராட்டினார். ஹரியானா காவல்துறை ஏடிஜிபி புரன்குமார் ஐபிஎஸ் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். நாடு முழுதும் வாக்காளர் பட்டியல் திருத்த சிறப்பு தீவிர பணி மேற்கொள்வது என்பது தேர்தல் கமிஷனின் தனி உரிமை என கூறியுள்ள சுப்ரீம் கோர்ட் அதில் தலையிட மறுத்துவிட்டது.
அசாம் மற்றும் குஜராத்தில் கடந்த ஆண்டு நிகழ்ந்த வெள்ள பேரிடரை சமாளிக்க எழுநூற்று ஏழு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாயினை மத்திய அரசு கூடுதலாக ஒதுக்கி தந்துள்ளது.
தொன்னூற்றி இரண்டு வயதான முன்னாள் பிரதமர் ஹெச் டி தேவகவுடா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு பெங்களூரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் நலமுடன் இருப்பதாக தேவகவுடா அலுவலகம் தெரிவித்துள்ளது. மழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக டெல்லியிலிருந்து விமான சேவைகள் பாதிக்கக்கூடும் என்று டெல்லி விமான நிலையம் அறிவித்துள்ளது. பத்திரப்பதிவுத்துறையில் இணையதள வசதி two point O three point ஓவாக மாற்றுவதால் சில சிரமங்கள் இருக்கிறது. ஒரு மாத காலத்தில் அறிவிப்பு வரும். நில வழிகாட்டு மதிப்பீடுகள் மாற்றும் திட்டமில்லை என பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார்.
தங்களுக்கு தொடர்புடையவர்கள் வழக்கு என்றால் விசாரணையை தாமதப்படுத்துவதும் கிடப்பில் போடுவதும், வேண்டாதவர்கள் மீதான விசாரணை என்றால் துரித வேகத்தில் செயல்படும் திமுக அரசின் இரட்டை வேடம் தமிழக மக்களிடத்தில் அம்பலமாகிவிட்டது என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் பதினாறு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக உள்ளது. இதன் காரணமாக அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர் வீணை, திண்டுக்கல் பூட்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு உள்ளிட்ட பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெறப்பட்டுள்ளது. அந்த வகையில் மதுரையின் பாரம்பரிய உணவு வகைகளில் ஒன்றாக மாறியுள்ள ஜிகர்தண்டாவுக்கு புவிசார் குறியீடு பெற விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலையை நடத்தும் ஒரு நாடு உலகை திசை திருப்ப மட்டுமே முயற்சி செய்யும். உலகம் பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறது என ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் கடுமையாக சாடினார். தற்சார்பு இந்தியாவை உருவாக்க சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு மக்களை பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளார். இதனை அடுத்து இந்திய பொருட்களையே வாங்குமாறு வீடுதோறும் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு தமிழக பாரதிய ஜனதா உத்தரவிட்டுள்ளது. அரசு கேபிள் டிவி நிறுவன ஒளிபரப்பில் இருந்து தனியார் செய்தி தொலைக்காட்சியை திமுக அரசு இருட்டடிப்பு செய்து முடக்க நினைப்பது கண்டனத்திற்குரியது என இ பி எஸ் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் புழல் பகுதியில் ரேஷன் கடைகளில் காலாவதியான பாமாயில் வழங்கப்படுவதாக புகார் எழுந்தது. இதையடுத்து தரமான பொருட்கள் அனுப்பப்படுவதை உறுதி செய்ய வேண்டுமென நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகளுக்கு உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் மன்னார் வளைகுடா கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க சென்றபோது அரிய வகை டூம்ஸ்டே மீன் சிக்கியது. டூம்ஸ்டே மீன் பிடிபட்டால் உலகில் எங்காவது பேரழிவு ஏற்படக்கூடும் என்பது ஜப்பானிய மக்களின் ஒருவித நம்பிக்கையாகும். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் துவாரபாலகர்கள் சிலையில் அணிவிக்கப்பட்ட தங்க கவசத்தின் எடை குறைந்த சம்பவத்தில் ஏதோ மர்மம் உள்ளது என்பதை கேரள மக்கள் உணர்ந்திருப்பார்கள் என சசி தரூர் கூறினார். தற்போதைய அரசாங்கத்தின் நடைமுறையில் உள்ள சிக்கலான சில பிரச்சினைகளே இதற்கு காரணமாக இருக்கலாம் என்றார்.
பீகார் சட்டசபை தேர்தலில் நான் நிச்சயம் போட்டியிடுவேன். நான் எந்த தொகுதியில் போட்டியிடுவேன் என்பது அக்டோபர் ஒன்பதாம் தேதி தெரியவரும் என ஜன் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் சுரங்கங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட அரிய வகை தாதுக்களின் முதல் தொகுதி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது பாகிஸ்தானில் பெரும் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையம் வனச்சரகத்திற்குட்பட்ட ஆனைக்கட்டி பகுதியில் காயங்களுடன் சுற்றி வந்த மக்னா யானை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. கடந்த பத்து நாட்களாக யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்தனர். இமயமலைக்கு சென்ற நடிகர் ரஜினிகாந்த் அங்கிருந்து தொலைபேசி மூலம் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பாமக நிறுவனர் ராமதாசிடம் நலம் விசாரித்தார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தொன்பதாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசியதில் எந்த வருத்தமும் இல்லை என்று வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் தெரிவித்துள்ளார். இதையெல்லாம் செய்வதற்கு கடவுள்தான் என்னை தூண்டினார் என்றார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவின் தாயார் அம்சவேணி வயது மூப்பின் காரணமாக சென்னையில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து மூன்று. அம்சவேணியின் மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தர கனரக லாரிகளுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
சென்னை ராயப்பேட்டை வி பி ராமன் சாலையில் நடைபெறும் மழைநீர் வடிகால் சீரமைப்பு பணிகளை துணை முதல்வர் உதயநிதி நள்ளிரவில் ஆய்வு செய்தார். பருவமழை தொடங்கும் முன் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸை மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் எம்பி நேரில் சென்று நலம் விசாரித்தார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். இருவரும் அரை மணி நேரம் தனியாக பேசியதாக பாமக எம்எல்ஏ அருள் தெரிவித்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் பிரபல ஹோட்டலில் அறைகள் எடுத்து கஞ்சா புகைத்த பதினெட்டு பேரை போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் கைது செய்தனர். பதினெட்டு பேரில் மூன்று பேர் பெண்கள். மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு நிறைமணி காட்சி நடைபெற்றது. இரண்டு டன் எடை கொண்ட பழங்கள், காய்கறிகளால் நிறைமணி காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. கோவில் வளாகம் தொங்கும் தோட்டம் போல் காட்சியளித்தது. கோவை காரமடை அருகே எல்லை கருப்பராயர் கோவிலில் புரட்டாசி பௌர்ணமி விழா விமரிசையாக நடந்தது. தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் மக்களின் நலன் வேண்டி ஐந்தாயிரம் பெண்கள் ஒரே நேரத்தில் திருவிளக்கேற்றி சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த தீபாவளிக்கு பிரதீப் ரங்கநாதனின் டியூட், லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆகிய படங்கள் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டன. தற்போது எல்ஐகே தயாரிப்பாளர் வெளியிட்ட அறிவிப்பில், எங்கள் படத்துக்கு வழிவிட்டு வேறொரு தேதியில் டியூட் படத்தை ரிலீஸ் செய்ய சொல்லி மைத்ரி மூவிஸ் நிறுவனத்திடம் வேண்டுகோள் வைத்தும் பலனளிக்கவில்லை. எல்ஐகே படத்தை டிசம்பர் பதினெட்டுக்கு மாற்றுகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். நடிகர் சிலம்பரசன் கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள வள்ளலார் கோவிலில் தரிசனம் செய்தார். வள்ளலாரை வழிபட்ட அவர் அணையா அடுப்பு, தர்மசாலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நேரில் சென்று பார்வையிட்டார். திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த மூன்றாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் முற்றிலுமாக வயலில் தரையோடு தரையாக சாய்ந்துள்ளன. இதனால் விவசாயிகள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். ஹோசூர் மோரணப்பள்ளியில் உள்ள ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவி அம்மன் கோவிலில் பௌர்ணமியை முன்னிட்டு மிளகாய் வத்தல் யாகம் நடைபெற்றது.
ஏராளமான பக்தர்களுடன் நடிகை ஷில்பா மஞ்சுநாத் குடும்பத்துடன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய துணைத் தலைவர் பைஜெயந்த் பாண்டா ஆகியோர் எடப்பாடி பழனிசாமியை சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவருடைய வீட்டில் சந்தித்தனர். கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து வகையான தொழில் வளம் நிறைந்திருக்கும் மாநிலம் தமிழகம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உற்பத்தி துறையில் தமிழகம் சிறந்து விளங்குகிறது. இரட்டை இலக்க வளர்ச்சியை எட்டிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம்தான் என்றார். பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு ரேஷன் கடைகள் மட்டுமே திறக்கப்பட்டன. திமுக ஆட்சியில் ஐம்பத்து மூன்று மாதத்தில் மூன்றாயிரத்து ஒரு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டுள்ளன என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் விண்வெளி பாதுகாப்பு தொழில்களுக்கான சர்வதேச வணிக மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் மாநாட்டில் வான்வழி மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்ப வணிக நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளன. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவின் தாயார் அம்சவேணி மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவுக பெருமாள் ஐயனார் கோவிலில் புரவி எடுப்பு விழா, எருதுகட்டு விழா விமரிசையாக நடந்தது. இளைஞர்கள், சிறுவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் நீதித்துறை மாண்பின் மீதான தாக்குதல் மட்டுமின்றி அரசியலமைப்பின் மீதான தாக்குதல் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்துள்ளார். தனது கார் ரேஸ் அணியில் தமிழக விளையாட்டுத்துறை லோகோ உள்ளது பற்றி அஜித் கூறுகையில், தமிழக அரசு சென்னையில் கார் ரேஸ் நடத்தியது மோட்டார் ஸ்போர்ட்ஸ் ரசிகர்களுக்கு உந்துதலாக இருந்தது. அதற்கு நன்றி தெரிவிக்க அரசு அனுமதியுடன் லோகோவை பயன்படுத்தினேன். அரசு ஸ்பான்சர் செய்யவில்லை என்றார். ஐப்பசி மாத பூஜையில் பங்கேற்க வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனாதிபதி திரௌபதி முர்மு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்கிறார். ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு போலீசார் நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்துள்ளனர். பிரச்சார பயணத்தை அக்டோபர் பனிரெண்டாம் தேதி தேசிய தலைவர் ஜே பி நட்டா மதுரையில் தொடங்கி வைக்கிறார்.
சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி மீது காலணி வீச முயன்ற வழக்கறிஞரை தடை செய்ய வலியுறுத்தி அரக்கோணத்தில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு திருப்பதி காஞ்சிபுரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை புதுச்சேரி உள்ளாட்சித்துறை அப்புறப்படுத்தவில்லை என கூறி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடிகர் அஜித்குமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான Creventic twenty four H European Endurance Championship தொடரில் ஒட்டுமொத்தமாக மூன்றாம் இடம் பிடித்து நமது தேசத்தின் பெருமையை உலகறியச் செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் ஜாஃபர் விரைவு ரயில் மீது நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் நான்கு பெட்டிகள் தடம் புரண்டன. மர்ம நபர்கள் தண்டவாளத்தில் வெடிகுண்டு வைத்து விரைவு ரயில் வரும்போது வெடிக்க செய்துள்ளனர். மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்ட பதினைந்து குழந்தைகள் இறந்ததை அடுத்து அம்மாநிலத்தில் மேலும் இரண்டு இருமல் மருந்துகளுக்கு அரசு தடை விதித்தது. கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான வழக்கில் சிபிஐ விசாரணை கோரி சுப்ரீம் கோர்ட்டில் பாஜகவை சேர்ந்த உமா ஆனந்தன் என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளார்.
வெள்ளியன்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வில் விசாரிக்க வழக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. கோவை அவிநாசி சாலையில் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட மேம்பாலத்தை வரும் ஒன்பதாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இந்த மேம்பாலத்திற்கு இந்தியாவின் எடிசன் என்றழைக்கப்படும் ஜி டி நாயுடுவின் பெயரை வைப்பதில் மகிழ்ச்சியடைவதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த இளைஞர் தனுஷ்குமாரின் குடும்பத்தினரிடம் தவெக தலைவர் விஜய் வீடியோ காலில் பேசி ஆறுதல் கூறியுள்ளார். விரைவில் நேரில் வந்து சந்திப்பதாக உறுதியளித்துள்ளார். சென்னையிலிருந்து நாற்பத்தி ஐந்து பயணிகளுடன் மூணாறு சென்ற தனியார் பஸ் கே சிங்காரப்பேட்டை பகுதியில் சென்றபோது பஸ் டிரைவர் மணிகண்டன் மயக்கமடைந்தார். பஸ் பள்ளத்தில் இறங்கி ஒரு வீடு மீது மோதி நின்றது. இதில் அதிர்ஷ்டவசமாக நாற்பத்தி ஐந்து பயணிகளும் உயிர் தப்பினர். மதுரை அவனியாபுரத்தில் எம்ஜிஆர் சிலையை சேதம் செய்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் சாலை மறியல் செய்தனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். தனியார் நிதி நிறுவனத்திடம் ஆறு கோடி ரூபாய் கடன் பெற்று ஏமாற்றியதாக பிரபல நடிகை ஷில்பா ஷெட்டியிடம் மும்பை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் ஐந்து மணி நேரம் விசாரணை நடத்தினர். குஜராத் முதல்வராக பதவியேற்ற தினத்தை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். இத்தனை ஆண்டுகளாக மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் என்னை வளர்த்த இந்த மகத்தான தேசத்தின் முன்னேற்றத்திற்காகவும் பங்களிப்பதற்கு தொடர்ந்து முயற்சித்து வருகிறேன் என்றார். மத்திய அரசு இரண்டு ஆண்டுகளாக ஆர்டிஇக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒதுக்காவிட்டாலும் மாநில அரசு ஒதுக்கியது. இனியாவது மத்திய அரசு அரசியல் பார்க்காமல் கல்விக்கான நிதியை காலதாமதமின்றி வழங்க வேண்டும் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். எதில் வேண்டுமானாலும் அரசியல் செய்யலாம். இப்ப நான் பேசுறதை வச்சு கூட அரசியல் பண்ணலாம். பண்ணாமல் இருப்பது நம்ம ரெண்டு பேர் கடமை என செய்தியாளர்களிடம் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்தார். பொள்ளாச்சி அருகே ஆழியாறில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் சாமிநாதன் ஆழியார் அணையை பார்வையிட்டார். அணையின் ரம்மியமான காட்சியை கண்டு ரசித்த அமைச்சர் தண்ணீரை கைகளால் அள்ளி குடித்து மகிழ்ந்தார். மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைகளுக்கு வருபவர்களை இனி நோயாளிகள் என அழைக்காமல் மருத்துவ பயனாளிகள் அல்லது மருத்துவ பயனாளர்கள் என அழைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது மாநிலம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளிலும் அமல்படுத்தப்பட உள்ளது. மத்திய பிரதேசம் உஜ்ஜயினி மகா காளேஸ்வர் கோயில் சரத் பூர்ணிமாவை முன்னிட்டு இரவு முழுவதும் நில ஒளியில் வைக்கப்பட்ட கீர் வைத்து பஸ்ம ஆரத்தி நடைபெற்றது. இந்த பிரசாதத்தை உண்பதால் எதிர்மறையை நீக்கி அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி நாளை மகாராஷ்டிரா செல்கிறார். நவி மும்பையில் பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட சர்வதேச விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் ஜனவரி முதல் தற்பொழுது வரை பதினைந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஆறு பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டு முதல் மூன்று வாரங்களாக டெங்கு பாதிப்பு அதிகரித்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலின் வருகிற ஒன்பதாம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக கோவை செல்கிறார். இதனால் கோவையில் நாளை மறுநாள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படவுள்ளது.
கொழும்பு விமான நிலையத்தில் ஏர் இண்டியா விமானம் தரையிறங்கும் போது பறவை மோதி சேதமடைந்தது. இந்த விமானத்தை நூற்று நாற்பத்தி ஏழு பயணிகளுடன் சென்னை வரை இயக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. தற்போது பராமரிப்பு பணிக்காக விமானம் தனியாக நிறுத்தப்பட்டுள்ளது. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீதான தாக்குதல் முயற்சி முழு நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. எந்தவொரு வன்முறையும் நீதிக்கான புனித இடங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியிலிருந்து தூய்மைப் பணியை மேற்கொண்டு வரும் அவர்லாண்ட் நிறுவனம் வெளியேற வலியுறுத்தி அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி முதல் தூய்மைப் பணியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக சிஐடியு தூய்மைப் பணியாளர் சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன் தெரிவித்தார். பீகார் சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை தேர்வு செய்ய காங்கிரஸ் மத்திய தேர்தல் குழு நாளை கூடுகிறது. இந்த கூட்டத்தில் இம்முறை மொத்தம் எத்தனை தொகுதிகள், எவ்வளவு வேட்பாளர்கள் என்பது இறுதி செய்யப்படும் என்று தெரிகிறது. நெல்லை சிந்துபூத்துறை பகுதியில் தாமிரபரணியில் கழிவுநீர் கலக்கும் பகுதியை பாமக தலைவர் அன்புமணி ஆய்வு செய்தார். தாமிரபரணி ஆற்றில் நாள்தோறும் இருநூறு டன் திடக்கழிவுகள் கலக்கின்றன. தாமிரபரணியை கூவமாக்கி விடாதீர்கள் என அன்புமணி கூறினார். கத்தார் நாட்டின் தோஹா நகரில் இந்தியாவின் யுபிஐ சேவையை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தொடங்கி வைத்தார். இந்தியாவின் சொந்த யுபிஐ சேவையை தொடங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறோம் என பியூஷ் கோயல் தெரிவித்தார். தமிழகத்தின் உயர்கல்வித்துறை வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட்டு பல்கலைக்கழக வளர்ச்சிக்கும் கவர்னர் பங்கம் விளைவிக்கிறார் என அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரித்த சென்னை ஹைகோர்ட் நீதிபதி குறித்து அவதூறு கருத்து தெரிவித்ததாக ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி வரதராஜன் என்பவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். இயக்குநர் பாரதி கண்ணன் போக்சோ சட்டத்தில் கைது என தகவல் கசிந்தன. இதுபற்றி அவர் கூறுகையில், கண்ணாத்தாள், திருநெல்வேலி உள்ளிட்ட பத்து படங்களை இயக்கியுள்ளேன். பாரதி கண்ணன் என்ற துணை நடிகர் பாலியல் வழக்கில் கைதாகியுள்ளார். நான் வேறு, அந்த பாரதி கண்ணன் வேறு. அந்த வழக்கிற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்கிறார். சாலையில் நடந்து செல்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென மாநிலங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சாலையில் பாதை மாறி வாகனம் ஓட்டுவோர் தடை செய்யப்பட்ட ஹாரன்களை பயன்படுத்துவதை தடுக்க விதிகள் அவசியம் என அறிவுறுத்தியுள்ளது. கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் தலைமைத்துவம் எவ்வாறு மாற்றத்தை கொண்டுவர முடியும் என்பதை பிரதமர் மோடி நிரூபித்துள்ளார் என உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். அரசு பணியில் பொறுப்பேற்றால் இரண்டு விஷயங்களை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, ஏழை மக்களுக்காக உழைக்கணும். இரண்டு, எந்த செயலுக்கும் லஞ்சம் வாங்காதே என்று எனது தாய் சொல்லியிருக்கிறார் என பிரதமர் மோடி உருக்கமாக தெரிவித்தார். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி தரிசனம் செய்த இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத், தவெக அரசியல் கட்சி என்ற அந்தஸ்தை இழந்துவிட்டது. மக்களை காப்பாற்ற முடியாத இவர்கள் ஆளுவதற்கு தகுதியற்றவர்கள் என குற்றம் சாட்டியுள்ளார். தன்னெஞ்சே தன்னை சுடுவதால் தான் விஜய் வெளியே வர பயப்படுகிறார். அதனால் தான் கரூர் சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுடன் வீடியோ காலில் பேசுகிறார் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். காரைக்கால் நித்தீஸ்வரம் ஸ்ரீ நித்திய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வரர் கோயிலில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற ஸ்ரீ மகா சண்டி ஹோமத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கையை வழிபட்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு இன்று அறிவிக்கப்பட்டது. இந்த விருதானது அமெரிக்காவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் John Clarke, Michael Devoret, John Martinis ஆகிய மூவருக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட உள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் படையினர் இடையேயான போர் தொடங்கி இன்றுடன் இரண்டு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. போரில் இறந்தவர்களை நினைவுகூரும் வகையில் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். ஹமாஸ் படையினரிடையே பேச்சுவார்த்தை இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ சன்ஃபார்மா மருந்து உற்பத்தி ஆலையில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை சாப்பிட்டதால் வட மாநிலத்தைச் சேர்ந்த குழந்தைகள் இறந்ததாக புகார் எழுந்தது. இந்த சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வாளர் மணிமேகலை நிறுவனத்தில் நோட்டீஸ் ஒட்டினார். பரமக்குடி ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை அமைக்கவும் சென்னை மெட்ரோ இரண்டு உட்பட முக்கிய நகரங்களில் நடைபெறும் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மதுரை கூடல் அழகர் கோயிலில் புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு பாலாபிஷேக கட்டளை சார்பாக பால் குடங்கள் எடுத்து வரப்பட்டு பெருமாள் மற்றும் தாயார்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இன்று மாலை ஏழு மணிக்கு கோயில் முன்புறம் சிறப்புமிக்க ஐந்து கருட சேவை நடைபெறவுள்ளது.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தவறி வரும் திமுக அரசு சமூக நீதி குறித்து பேசுவதற்கு தகுதியற்றது என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். தருமபுரம் ஆதீனம் சார்பில் மயிலாடுதுறையில் துவங்கப்பட்ட இலவச மருத்துவமனையை இடிப்பதற்கு நாளை பூமி பூஜை போடுவதாக தகவல் வந்தது. இதனை நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என தருமபுரம் ஆதீனத்தின் மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் கூறியுள்ளார். பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக வாக்காளர்கள் எதற்காக நீக்கப்பட்டார்கள் என்பது குறித்த விவரங்களை தேர்தல் கமிஷன் வெளியிட வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் மருத்துவ ஹெலிகாப்டர் ஒன்று நெடுஞ்சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. யூசி டேவிஸ் மருத்துவ மையத்தில் இருந்து புறப்பட்டு வானில் பறக்க தொடங்கிய சில நிமிடங்களிலேயே கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்தது. இதில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. நடிகை ருக்மணி வசந்த் நடிப்பில் கடந்த வாரம் காந்தாரா சாப்டர் ஒன் படம் வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது. இவர் கூறுகையில், என்னை கிரஷ் என சொல்வது மகிழ்ச்சி என்றாலும் அதை பற்றி அதிகம் யோசிக்கவில்லை. காரணம், அந்த பாராட்டு தற்காலிகமானது, காலப்போக்கில் மாறிவிடும். எளிய வேடத்தையும் ரசிகர்கள் ரசிக்கிறார்கள். வரும் காலங்களில் காதல், நகைச்சுவை கலந்த கதைகளில் நடிக்க ஆர்வமாயிருக்கிறேன் என்றார். மலையாளத்தில் சஜின் பாபு இயக்கத்தில் நடிகை ரீமா கல்லிங்கல் நடித்த தி மித் ஆஃப் ரியாலிட்டி படம் அக்டோபர் பதினாறில் ரிலீஸ் ஆகிறது. ரீமா கூறுகையில், தீவில் எல்லா வேலைகளையும் செய்து தனியாக வசிக்கும் கேரக்டரில் நடித்துள்ளேன். படத்திற்காக தென்னை மரம் ஏற கற்றுக்கொண்டேன். விமானத்திலிருந்து குதிக்கும் காட்சி, பாம்பை கழுத்தில் போடும் காட்சிகளிலும் நடித்துள்ளேன். இது போன்ற சவாலான கேரக்டர்களில் நடிக்க பிடிக்கும் என்றார். அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வெளியே வந்த ராமதாசிடம் ஓய்வெடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்களா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், எனக்கு ஓய்வே கிடையாது என கூறினார். மேற்கு வங்கத்தில் வெள்ள பாதித்த பகுதிக்கு சென்ற பாரதிய ஜனதா எம்பி ககேன் முர்மு மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவரை அம்மாநில முதல்வர் மம்தா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக நாளை முதல் வரும் பதினெட்டாம் தேதி வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாநில முதல்வர் சித்தராமையா அறிவித்துள்ளார்.
சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசியதற்கு அவரது தாயார் கமல் கவாய் கண்டனம் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்ல விரும்பினாலும் தயவு செய்து அதை அமைதியாக சொல்லுங்கள் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நீதிமன்றங்களில் நீதிபதிகள் வாய்மொழியாக தெரிவிக்கும் கருத்துக்கள் தவறாக பரப்பப்படுகிறது என தலைமை நீதிபதி கவாய் கவலை தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் கடந்த ஆறு மாதங்களில் சாலை வரி மற்றும் அபராதம் மூலம் இரண்டு கோடியே தொன்னூற்றாறு லட்சம் ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக வட்டார போக்குவரத்து அலுவலர் தாமோதரன் தெரிவித்துள்ளார்.